Ramadoss அவர்களுடைய எண்ணம், அவருடைய விருப்பம்லாம் என்ன என்னவா இருந்துச்சுன்னா, நாம் வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி அமைக்கலாம். ஏன் அதிமுக கூட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ச ராஜ்யசபா சீட்டும் கொடுங்க, அது போக வந்து மினிஸ்டர் பதவி, அமைச்சர் பதவியும் கொடுங்க அப்படின்ற மாதிரியான வாதத்தை வச்சுருந்தார். ஸோ உடனே அவருக்கு வந்து டெல்லியிலேருந்து அழைப்பு வந்திருக்கு. டெல்லியில் போய்ட்டு முக்கிய நிர்வாகிகள் இரண்டு பேரை வைத்து பேசி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஆலோசனை நடக்கும்போது என்ன என்ன மாதிரியான ஆலோசனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிமுக, திமுக இந்த மாதிரியான கட்சிகளுக்கு உள்ளக்கூடிய ஓட்டுகள், அவங்களுக்கு கிடைத்திருந்தக்கூடிய அந்த ஆதரவு எல்லாமே பாஜகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக வந்து அவங்களுடைய கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ திமுக சைடு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பாஜக மற்றும் அதிமுக வந்து இந்த கூட்டணியை சூஸ் பண்ணுறதுல சில குழப்பத்தோடு இருக்கிறாங்க அப்படின்ற வரைக்கும் நமக்கு தகவல் இது வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் பாஜக வந்து இப்போ அதிரடியாக சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவை அவங்களோட இதில் சேர்த்துருக்காங்க கூட்டணி கூட அப்படின்ட்டு தகவல் வருது. அதுக்கான கையெழுத்து ஆக போகிறாங்க அப்படின்ற விஷயமும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து பாமகவுடைய நிலைப்பாடு என்ன, எப்படி இருந்துச்சு, இப்போ அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பாமகவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இரண்டு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் அவர்களும் anbumani ramadoss அவர்களும் தான். ராமதாஸ் அவர்களுடைய எண்ணம், அவருடைய விருப்பம்லாம் என்ன என்னவா இருந்துச்சுன்னா, நாம் வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி அமைக்கலாம். ஏன் அதிமுக கூட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற இப்போ நீங்கள் இப்போ கூட்டணி அமைச்சாதான் சட்டமன்ற தேர்தல் அப்போ அவங்க கூட சேர்ந்து பயணம் பயணிக்க முடியும், நம்மளும் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை, ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு கூட சொல்லலாம். அப்படி அப்படி நினச்சி அவர் என்ன சொன்னார்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அரசியல் அனுபவசாலி. ஸோ அவர் வந்து சில விஷயங்களெல்லாம் கணிச்சு தான் சொல்லியிருப்பார். பட் anbumani ramadoss அவர்களுடைய எண்ணம் வந்து அதுக்கு மாறாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு அவ அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. ஸோ ராமதாஸ் ஐயா அவர்களுடைய முடிவை கம்பேர் பண்ணும்போது anbumani ramadoss அவர்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை என்ன இருக்குது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி யோசிக்கக்கூடிய நபர். அவர் ரொம்பவும் வந்து ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு மனிதர். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிமுக கூட கூட்டணி அமைப்பதை விட பாஜக கூட கூட்டணி அமைத்தால் சென்ட்ரலில் வந்து ஏதாச்சும் ஒரு பதவி கிடைக்கும், அது போக வந்து அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க இன்னும் வளர்கிற கட்சி, இன்னும் வளருவார்கள், அவர்கள் கூட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறதா ஆரம்பத்தில் வந்து தகவல்லாம் வந்து வந்துட்டு இருந்துச்சு.
பாமகவை சேர்ந்த சில தொண்டர்கள் வந்து அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுகன்னு சொல்கிறாரு, anbumani ramadoss அவர்கள் வந்து பாஜகன்னு சொல்கிறாரு. இப்போ நாங்கள் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறான்ற ஒரு குழப்பத்திலேயே இரண்டு கட்சிகளையுமே விமர்சிக்காமலேயே இருந்தார்கள். ஏன் அப்படின்னா யார் பக்கம் ஆனால் திடீர்னு கூட்டணி போகலாம், ஸோ அதனால் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் யாரையும் திட்டணும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் அவங்களும் இருந்தாங்க. எக்ஸ் தளம் போன்ற சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான விமர்சனங்களெல்லாம் அவங்க வைக்கல. காமனாக எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து இவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்களே தவிர குறிப்பிட்ட அதிமுகவையோ அல்லது பாஜகவையோ தாக்கி அவர்கள் அதிகமாக பேசவில்லை. anbumani ramadoss அவர்களுடைய இந்த முடிவு எப்படி அடுத்த கட்டத்துக்கு எப்படி இருக்கும், அடுத்தடுத்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பொதுவாக வந்து ஒரு பாமக போன்ற ஒரு மிகப்பெரிய கட்சிகள் வந்து சீட்டு கேட்கும்போது எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான இடங்களை தான் முதல்ல கேட்பாங்க, அல்லது குறைந்த இடங்களை கேட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்பாங்க. பட் இது ரெண்டுமே பண்ணாமல் இவர் என்ன பண்ணுறாருன்னா, காமனாக ஒரு சீட் சொல்லிவிட்டு ராஜ்யசபா சீட்டும் கொடுங்க, அது போக வந்து மினிஸ்டர் பதவி அமைச்சர் பதவியும் கொடுங்க அப்படின்ற மாதிரியான வாதத்தை வச்சுருந்தார். ஸோ உடனே இவருக்கு வந்து டெல்லியிலேருந்து அழைப்பு வந்திருக்கு. டெல்லியில் போய்ட்டு முக்கிய நிர்வாகிகள் இரண்டு பேரை வைத்து பேசி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஆலோசனை நடக்கும்போது என்ன என்ன மாதிரியான ஆலோசனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி இந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு ப்ளஸ் இத்தனை பத்து சீட்டு, அது போக வந்து மந்திரி பதவி, இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை சார், வேணா அஞ்சு லோக்சபா சீட்டு தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. anbumani ramadoss அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துட்டு எப்படிலாம் பேசணும், இந்த அரசியல் களம் எப்படி நகருது அப்படின்றத நல்லா உணர்ந்தவர். ஸோ அவர் என்ன பண்ணார்னா, இதுக்கு ரொம்ப பேரம்லாம் பேசல. அவர் உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, அஞ்சு சீட்டு வேணாம், எங்களுக்கு ஏழு சீட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, அது போக வந்து சென்டரில் ஒரு முக்கிய பதவி ஒன்று கொடுங்க, அது போக எங்கள் சைடில் யாராச்சும் எம்பி ஆனால் அவங்கள மினிஸ்டர் ஆக்கணும் அப்படின்ற மாதிரியான வாதத்தை வச்சார். அதாவது ஒரு மூணு லோக்சபா சீட்டை மட்டும் குறைச்சிருக்காரு, ராஜ்யசபா சீட்டை பற்றி கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்காரு. ஸோ இந்த ஆஃபர் வந்து பாஜக ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு உள்வட்டார தகவல்கள் வந்து நமக்கு சொல்லுது. அதனால் வந்து சைன் பண்ண போகிறாங்க, இன்றைக்கி கூட்டணி வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து அதுக்கான எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். கூட்டணி கன்ஃபார்மாக என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் தான் சொல்கிறாங்க. ஸோ பாஜக கூட பாமக இணைய இணைஞ்சு செயல்படுறாங்க அப்படின்னு பட்சத்தில் தமிழக அரசியலில் திராவிட கட்சிகள், அதாவது இந்த அதிமுக திமுக இந்த மாதிரியான கட்சிகளுக்கு உள்ளக்கூடிய ஓட்டுகள், அவங்களுக்கு கிடைத்திருந்தக்கூடிய அந்த ஆதரவு எல்லாமே பாஜகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி தேமுதிகவும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குது, பாஜகவும் ட்ரை பண்ணுறாங்கிற தகவல்லாம் வந்துகிட்டு இருக்குது. மேபி பாஜக கூட ம தேமுதிகவும் இணைந்தால் தேமுதிகவுக்கு உழக்கூடிய வாக்குகள் எல்லாமே பாஜகவுக்கு உழுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ பாஜகவுடைய இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலமாக தான் தெரியுது. பட் இது இந்த பிரகாசம் எவ்வளோ நாளைக்கு நீட்டி நீடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து வரக்கூடிய காலங்களில் பிற கட்சிகளுடைய நடவடிக்கைகளும் பொறுத்து தான் அமையும், அவங்க கட்சியோட நடவடிக்கையும் பொறுத்து தான் அமையும். ஸோ இந்த பாமக, இந்த பாஜக இந்த இதுக்கான தேர்தல் வியூகத்தை திட்டமிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. எப்படி anbumani ramadoss அவர்கள் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றிக்கிறாரு, தன்னுடைய அரசியலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது சொல்லுவாங்கள்ல, இந்த ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் எடுக்கணும்னுவாங்களே, அந்த மாதிரி இன்றைக்கி மக்களுக்கு ஏற்ற மாதிரியான அரசியலை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடியே அண்ணாமலை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபாலோ நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்றத விட யார் நம்ம கூட இருக்கணும் அப்படின்றது தான் தெளிவாக இருக்காங்க பாஜக. எல்லாரும் வாங்கன்னு சொல்லுவாங்க, பட் யார் யாரெல்லாம் கூட வைக்கணும் அப்படின்றத அவர்கள் இறுதியில் வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ வந்து வரக்கூடிய எலெக்ஷன் வந்து எந்த மாதிரி போகும் அப்படின்றத வந்துட்டு பாஜக, பாமக மற்றும் யார் சேர போகிறாங்கன்றதை வச்சு தான் நம்மளால் கணிக்க முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத. நன்றி.